கடன் பிரச்சனைகள் நம்மளுக்கு தீர வேண்டும் அப்படின்னா இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளை அமாவாசை அன்று எரித்து பாருங்கள். உங்களுடைய கடன் பிரச்சனை முற்றிலுமாக தீரும். என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, இன்று மாலை ஆறு மணிக்கு மேலே ஒரு அன்ரூல் பேப்பர் ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் நீங்கள் யார்கிட்ட கடன் வாங்கியிருக்கீங்களோ அவங்களோட நேம். இப்போ உதாரணத்துக்கு ஒரு நபர்கிட்ட இருந்து வாங்கியிருக்கீங்கன்னா அந்த நபரோட பேர், பேங்க்கில் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அந்த பேங்க்கோட நேமு, உங்களுடைய கடன் தொகை அதெல்லாம் எழுதிட்டு அதற்கு மேலே ஒரே ஒரு துண்டு வசம்பு வச்சு மடித்து உங்கள் உள்ளங்கையில் வச்சு உங்கள் குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் மனதார பிரார்த்தனை பண்ணி, எனக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை எல்லாம் தீரணும், பணப்பிரச்சனை எல்லாம் தீரணும்னு மனதார பிரார்த்தனை பண்ணிவிட்டு அதை கற்பூரம் அதற்கு மேலே வச்சு எரித்து அதை சாம்பலாக்கிட்டு அந்த சாம்பலையும் ஓடுகிற நீர்நிலைகளில் போட்டுடுங்க. உங்களுடைய கடன் பிரச்சனை அனைத்தையும் முற்றிலுமாக.